காங்கிரஸ் கட்சியோட மூத்த தலைவர் EVKS Elangovan MLA உடல்நல குறைவால் 2 நாளைக்கு முன்னாடி இறந்துட்டாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த நிலைமையில ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வெளியாயிருக்கு. குறிப்பா ஒரு சட்டசபை தொகுதி காலியாகுது அப்படின்னா 6 மாசத்துக்குள்ள அங்க தேர்தல் நடத்தி முடிக்கணும். அதுவே சட்டசபை பொது தேர்தலுக்கு ஒரு வருஷம் தான் இருக்கு அப்படின்னா அங்க இடைத்தேர்தல் நடத்த தேவையில்ல. ஆனா 2026 சட்டசபை பொது தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருஷம் 6 மாசங்கள் இருக்கு. சோ இடைத்தேர்தல் நடத்தப்படும் அப்படின்ட்டு இப்ப தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்காங்க. அதே சமயம் இந்த இடைத்தேர்தலில் போட்டியிடலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு விவாதம் எதிர்கட்சிகளான அதிமுக பாஜக குள்ள நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வெளியில வந்திருக்கு. இன்னொரு பக்கம் எந்த தேர்தலா இருந்தாலும் சீமான் தனித்து போட்டியிடுவாரு. ஆனா இந்த இடைத்தேர்தலை புறக்கணிக்கலாமா அப்படிங்கிற ஒரு யோசனையில இருக்காராம். அதுக்கு முக்கியமான காரணம் தமிழ்நாடு முழுக்க நிறைய மாவட்டங்கள்ல சீமான் கட்சியில இருந்து மாவட்ட நிர்வாகிகள் வெளியில வந்துகிட்டு இருக்காங்க. சோ இப்படிப்பட்ட சூழல்ல தேர்தல் பணிகளை எப்படி செய்யறது, அதனால தேர்தல் புறக்கணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு யோசனையில சீமான் இருக்காராம். இந்த நிலைமையில தமிழக வெற்றி கழகம் இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டியிடுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி தீயா பரவ ஆரம்பிச்சிருக்கு. ஈரோட்ல இருக்க தவெக நிர்வாகிகள் இந்த இடைத்தேர்தலை சந்திக்கலாம் அப்படின்ட்டு ஆசைப்படுறாங்க. எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போது திண்டுக்கல் இடைத்தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றாரு. சோ அந்த இடைத்தேர்தல் வெற்றி தான் சட்டசபை தேர்தலுக்கான மிகப்பெரிய வெற்றியா அமைஞ்சது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா தளபதி இதை பத்தி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எம்ஜிஆர் காலத்து அரசியல் சூழல்கள் இப்ப கிடையாது. அன்னைக்கு நியாயமான முறையில தேர்தல் நடந்தது. ஆனா இப்ப எப்படி தேர்தல் நடக்குது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதனால நம்மளோட இலக்கு 2026 பொது தேர்தல் தான். சோ அதை நோக்கியே நம்மளோட பயணம் இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி தளபதி சொல்லியிருக்காராம். சோ ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் கண்டிப்பா தவெக களம் இறங்காது அப்படிங்கிறது தெளிவா தெரிஞ்சிருச்சு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.